பொதுவாகவே நடிகர்கள் தான் அதிக அளவில் சம்பளம் வாங்குவாங்க. நடிகர் நடிகைகளோட சம்பளம் அடிக்கடி செய்திகள்லையும் வரும். ஆனால் இயக்குநர்களோட சம்பளம் பற்றி பெரும்பாலும் பேசப்படுறதில்ல. இப்போ இந்தியாவிலேயே அதிக அளவு சம்பளம் வாங்குற இயக்குனரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. இது கோலிவுட்டோட பிரபல நடிகர் ajith வாங்குற சம்பளத்தை விட அதிகம். அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, இயக்குனர் SS Rajamouli தான். தெலுங்கு சினிமாவோட பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராஜமௌலி தான் இப்போ இந்தியாவிலேயே அதிக அளவு சம்பளம் வாங்குற இயக்குனர். இவர் ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. இதுல முன்பணம், லாபத்துல பங்கு மற்றும் படத்தின் உரிமைகளை விற்பனை செய்வதற்கான போனஸ் போன்றவையும் அடங்கும். ஒரு படம் அதிகமாக வசூலித்தா அவருக்கு கிடைக்கிற பங்கும் அதிகரிக்கும். அவர் இயக்கிய சூப்பர் ஹிட் பான் இந்திய படமான RRR படத்தின் மூலமா 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார். பாகுபலி படத்தின் வெற்றிக்கு பிறகு புகழ் பெற்றார். இந்த 200 கோடி ரூபாய் சம்பளம் அவரை இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற திரைப்பட கலைஞர்களை ஒருவராக மாற்றியிருக்கு. பாலிவுட்டின் சல்மான் கான் போன்ற சூப்பர் ஸ்டார்கள் கூட ஒரு படத்துக்கு 150 முதல் 180 கோடி ரூபாய் வரை தான் சம்பளம் வாங்குறாங்க. இது ராஜமௌலியோட சம்பளத்தை விட குறைவு தான். ராம் சரண், ஜூனியர் NTR நடித்த RRR படத்தை ராஜமௌலி இயக்குனார். இந்த படத்துல 2 பெரிய நட்சத்திரங்கள் இருந்தாலும் பாகுபலி இயக்குனர் ராஜமௌலியின் படம் தான் சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. பாகுபலி படத்தோட வெற்றி அவரை பான் இந்தியா இயக்குனராகவும் மாத்துச்சு. பாகுபலி ரெண்டாவது படம் இந்தியில மட்டும் 510 கோடி ரூபாய் வசூலிச்சுது. 2023 pathan படம் வரும் வர 6 வருஷமா இந்தியில அதிக வசூல் செஞ்ச படமா பாகுபலி 2 இருந்துச்சு. அதே போல RRR படமும் இந்தியில 270 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சது. அதனால தான் ராஜமௌலி காஸ்ட்லியான டைரக்டரா பார்க்கப்படுறாரு. ராஜமௌலி வாங்குற சம்பளத்துல பாதி கூட வேற எந்த இயக்குனரும் வாங்குறது இல்லையா. தென்னிந்தியாவில் சந்தீப் ரெட்டி வங்கா, பிரசாந்த் நீல், atlee போன்ற பெரிய இயக்குனர்கள் ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குறாங்க.